Vithaigal Iyakkam, இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். இந்த சங்கி பயல்கள்லாம் ஒரு பெரிய பில்டப் கொடுப்பாங்க. மோடியும் அமித்ஷாவும் பெரிய வீரம் மிக்கவர்கள், ஆண்மை மிக்கவர்கள், இவர்கள் வந்து அப்படி ஒரு இரும்பு மனிதர்கள் என்பதை போன்ற ஒரு பில்டப் இந்த சங்கி பயல்கள் கொடுப்பாங்க. ஆனா உண்மை என்னன்னாக்க, இவர்களை போன்ற ஒரு தொடை நடிகைகள் இந்த உலகத்திலே இல்லை என்பதை போன்றதான் இன்றைக்கு நடந்து கொள்கிறார்கள். நாடாளுமன்ற ஜனநாயகத்தை, இந்திய ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைத்திருக்கிறார்கள் இந்த இருவரும். இந்திய வரலாற்றிலேயே இல்லாத அளவிற்கு 33 எம்பிக்களை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, இடைநீக்கம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த குளிர்கால கூட்டத்தொடரில் வந்து பங்கேற்க கூடாதுன்னு சொல்லிட்டு. இது எத்தகைய சர்வாதிகார போக்கு? சமீபத்துல உங்க எல்லாருக்குமே தெரியும், நாடாளுமன்ற வளாகத்துக்குள்ள டிசம்பர் 13ஆம் தேதி உள்ள புகுந்து இரண்டு நபர்கள் வண்ண வெடிகுண்டுகளை வீசி ஒரு கலவரம் ஏற்பட்டது நாடாளுமன்ற வளாகத்துக்குள்ள. அதை எதிர்த்து கேள்வி கேட்டார்கள் எதிர்கட்சி எம்பிக்கள். எதிர்கட்சி எம்பிக்கள் அப்படி என்ன கேட்டுட்டாங்க? இவ்வளவு பாதுகாப்பு மிகுந்த இந்தியாவினுடைய மையப்பகுதி, இதய பகுதி, அதிகாரமிக்க பகுதியை ஒரு சாமானியன் இரண்டு பேர் உள்ள புகுந்து ஒரு கலவரத்தை ஏற்படுத்துறாங்கன்னாக்க இதனுடைய பாதுகாப்பு என்பது கேள்விக்குள்ளானதா இல்லையா என்ற கேள்வியை தான் அவர் சபாநாயகரை பார்த்து எதிர்கட்சி எம்பிக்கள் அனைவரும் கேட்டிருக்காங்க. ரெண்டு பேருமே சாமானியருங்க, உள்ள புகுந்து கலவரம் பண்ண ரெண்டு பேருமே சாமானியர்கள். அந்த ரெண்டு சாமானியர்களால எந்த ஒரு பின்புலமும் இல்லாதவர்கள், எந்த ஒரு பயிற்சியும் பெறாதவர்கள், முன்னாள் இராணுவத்தினரோ அல்லது முன்னாள் காவல்துறையினரோ அல்லது உளவு அமைப்பினால் பயிற்றுவிக்கப்பட்டவர்களோ கிடையாது அந்த ரெண்டு பேரும். அதை நாம கவனமா எடுத்துக்கணும். அவர்கள் ரெண்டு பேரால நாடாளுமன்றத்துக்கு உள்ள நுழைஞ்சி ஒரு தாக்குதலை ஏற்படுத்த முடியுதுன்னா, ஒரு பயங்கரவாதியோ ஒரு தீவிரவாதியாலேயோ நாடாளுமன்றத்துல ஒரு பயிற்சி பெற்ற ஒரு தீவிரவாதி பயங்கரவாதியால் நாடாளுமன்றத்துக்கு உள்ள நுழைய முடியாதா என்ன? அப்படி ஒருவேளை அவர்கள் நுழைந்திருந்தால், கையில் ஒரு ஆபத்தான ஆயுதங்களை எடுத்துட்டு உள்ள நுழைஞ்சிருந்தா எத்தனை எம்பிகளுடைய உயிர்கள் பறிபோயிருக்கும்? அப்போ இந்த பாதுகாப்பு கேள்விக்குள்ளாகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் எதிர்கட்சி எம்பிகள் கேள்வி எழுப்புறாங்க. அமித்ஷா அவர்கள் நாடாளுமன்றத்துக்கு உள்ள வந்து அவையில நின்று இதற்கு உரிய விளக்கம் தரணும், உள்துறை அமைச்சர் அமித்ஷா உரிய விளக்கம் தரணும் அப்படின்னு கோரிக்கை விடுக்கிறாங்க. இது அவர் இந்த ரெண்டு பேருக்கும் அனுமதி வழங்கின பாஜக எம்பி இருக்காரு இல்லைங்களா, அவர் மீது நடவடிக்கை எடுங்க அப்படின்னு கோரிக்கை வைக்கிறாங்க. அந்த கலவரம் நடந்த அன்றே 13 எம்பிகள் இதை எதிர்த்து கேள்வி கேட்டாங்கன்னு சொல்லிட்டு 13 எம்பிகளை அன்னைக்கே சஸ்பெண்ட் பண்றாங்க. இன்னைக்கு 33 எம்பி நாடாளுமன்ற மக்களவையில 33 எம்பிகள் இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி சபாநாயகர் ஓம் பிர்லா கிட்ட வந்து இந்த கோரிக்கையை வலியுறுத்தி கோஷம் போடுறாங்க. அமித்ஷாவை நேர்ல வந்து விளக்கம் சொல்ல சொல்லுங்க, இந்த கலவரக்காரர்கள் இரண்டு பேருக்கும் அனுமதி சீட்டு வழங்கிய பாஜக எம்பி மீது உரிய நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோஷம் எழுப்புறாங்க. நீ உண்மையாகவே ஒரு ஜனநாயகவாதியா இருந்தா, நீ உண்மையாகவே ஒரு நேர்மையாளனாக இருந்திருந்தா, நீ அவைக்கு வந்து உரிய பதிலை கொடுத்திருக்கணும்ல, அந்த பொறுப்பு உனக்கு இருக்குல்ல, அதை நீ செஞ்சியா?
ஆனா நீ என்ன பண்ண? பாதுகாப்பு குறைபாடு இருக்குதுடா, அதை சரி செய்யணும்னு சுட்டி காட்டுனா எதிர்கட்சி எம்பிக்களை இடைநீக்கம் பண்றீங்க. இதுதான் சர்வாதிகார போக்கு. இன்னைக்கு வேணா சங்கிகளுக்கு வந்து இது வந்து அப்படியே ஆனந்தமா இருக்கலாம் கேட்பதற்கு காதுகளுக்கு. ஆனால் இந்த நிலை தொடர்ந்தால் அந்த பேக் ஃபயர் சங்கிகளுக்கும் தான். இன்றைக்கு அவர்கள் ஆனந்தமாக துள்ளிக் கொள்ளலாம். அதனுடைய விளைவுகளை உங்களுடைய சந்ததியினரும் அனுபவிக்க வேண்டும் என்பதை நீங்கள் ஒருபோதும் மறந்து விடாதீர்கள் சங்கிகளே. நாடாளுமன்றத்துல எதிர்கட்சி கேட்கிற கேள்விக்கு பதிலளிக்க துப்பு இல்ல. நீலா என்னடா பெரிய வீரன், கோழடா கோழ கோழ, என்ன பெரிய வீரன் நீ? எதிர்கட்சி எம்பிகள் அப்படி என்ன கேட்டுட போறான்? எதிர்கட்சி எம்பி கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல உனக்கு தைரியம் இருக்கா? அப்புறம் என்ன நீ பாகிஸ்தான் கிட்ட போற, சீனா கிட்ட போற? சொந்த நாட்டுல எதிர்கட்சி எம்பி கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதிலளிக்க துப்பில்லாதவன் நீ தான் போய் பாகிஸ்தான் கூடயும் சீனா கூடயும் போர் தொடுக்க போறியா? எல்லைகளை மீட்க போறியா? எல்லைகளை பாதுகாக்க போறியா? சொந்த நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பாராளுமன்றத்தை பாதுகாக்க துப்புல நீ தான் தேசத்தினுடைய எல்லைகளை பாதுகாக்க போறியா? தெரியலையா உங்களுடைய லட்சணம் பல்லிழிக்கிறது தெரியலையா? உங்களுடைய பாதுகாப்பு குறைபாடு பல்லிழிக்குது, மானம் போகுது, தலைகுனிவாச்சு, தேசிய அவமானமாச்சு. கொஞ்சமாவது வெக்கம், மானம், சூடு, சொரணை இருந்தாக்க எதிர்கட்சி எம்பிக்கள் கேள்விக்கு நீங்கள் பதிலளித்திருக்கணுமா வேண்டாமா? அனுமதி கொடுத்தது பிஜேபி எம்பி, அவன் மேல நடவடிக்கை எடுக்க உங்களுக்கு துப்பு கிடையாது. பாதுகாப்பு குறைபாடு இருக்கு, உரிய விளக்கம் தாங்கடான்னு கேட்கிற எதிர்கட்சியின் மீது நீங்க பாயறீங்க அப்படின்னாக்க நீங்களாம் என்னடா தைரியசாலி, கோழைகள், துப்பு கெட்டவர்கள். மக்களவை எம்பிக்களை மட்டும் நீக்கல, இதே கோரிக்கையை வலியுறுத்தி மாநிலங்களவையிலும் எம்பிக்கள் வந்து எதிர்கட்சி எம்பிக்கள் போராட்டம் செய்திருக்கிறார்கள். அங்க ஒரு 45 எம்பியை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. மொத்தம் கூட்டி கழிச்சு பார்த்தா ஒரு 90 எதிர்கட்சி எம்பிக்கள் வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறது இந்த பிஜேபி அரசு. இதுதான் இவர்களை அரசை நடத்தக்கூடிய லட்சணம். எதிர்கட்சி எம்பிக்கள் எழுப்பக்கூடிய கேள்விகளுக்கோ அவர்கள் எழுப்பக்கூடிய நியாயமான கோரிக்கைகளுக்கோ பதிலளிக்க முடியாதவர்கள் அவர்கள் இடைநீக்கம் செய்யறீங்க அப்படின்னாக்க இந்த தேசம் பேரழிவை நோக்கி சென்று கொண்டு இருக்கிறது. ஒரு தேசத்துல ஒரு ஆளை எதிர்த்து கேள்வி கேட்க எவனும் இல்லை அப்படின்னாக்க அந்த நாடு கெட்டு சீரழிஞ்சு மண்ணா போகும். அப்போ ஒரு அதிகாரத்தில் இருக்கும் ஒருவனை கேள்வி கேட்கக்கூடிய அதிகாரத்தில் இருப்பவன் எதிர்கட்சி. அந்த எதிர்கட்சிக்கு உரிய மதிப்பு நீங்க அளிக்கிறனாலும் அவர்களுக்கு உரிய இடத்தை அளித்தாக வேண்டும். 90 எதிர்கட்சி எம்பிக்களை இடைநீக்கம் செஞ்சிருக்கீங்க. இந்திய வரலாறே, இந்திய நாடாளுமன்ற வரலாற்றிலே நிகழாத அளவுக்கு ஒரே நாள்ல 33 எம்பிக்களுக்கு நீங்க இடைநீக்கம் செஞ்சிருக்கிறீங்க. மாபெரும் தலைகுனிவு, மாபெரும் அசிங்கம், இந்திய தேசத்திற்கே அசிங்கம் இது. இதை விட ஒரு தேசிய அவமானம் இருக்கவே முடியாது. ஆனா இவனுங்க சொல்லிக்குவானுங்க, இவர் வந்து தைரியசாலி, இவர்கள் வந்து இரும்பு மனிதர்கள், இவங்க வச்ச கை வச்சாக்க எல்லாம் விளங்கிட்டு, இவனுங்க கையை வச்சா எதுவுமே வழங்காது.
அப்போ இந்த ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கும் வேலைகளில் இந்த பிஜேபியினர் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். சங் பரிவார் கும்பல்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கு. அதற்கு அந்த பார்ப்பன கும்பல்களுக்கு, அந்த பார்ப்பன துரோகிகளுக்கு ஆதரவாக இடைநிலை சாதிகளும் போய் முட்டு கொடுத்துட்டு நின்றுட்டு இருக்கானுங்க. இப்போ வட இந்தியாவில தேர்தல் நடந்தது. அந்த தேர்தலில் கூட அத்தனை பேரும் அங்க ஓட்டு போட்டுட்டு நேரா தமிழ்நாட்டுக்கு வந்துடுவான். இங்க தமிழ்நாட்டுல இருந்து நாம உதச்சி துரத்தணும்னு வச்சுங்க, அப்ப அவன் கரெக்டா ஓட்டு போடுவான். இங்க பிழைப்பதற்கு இடம் இருக்கிற ஒரே காரணத்துக்காக அங்க ஓட்டு போட்டுட்டு இங்க வந்துடுறான். ஆனால் அவர்களை நடுத்தருவில் நிறுத்தியது இந்த பிஜேபி அரசாங்கம். கொரோனா சமயத்துல இங்கிருந்து கால்நடையாக வட இந்தியாவுக்கு பயணித்தார்களே, அதையெல்லாம் அவனுங்க மறந்துட்டானுங்க. அப்ப இந்த தேசத்தை பொருளாதார ரீதியாக கட்டமைக்க இவர்களால் முடியவில்லை, அரசியல் ரீதியாகவும் சமாளிக்க முடியவில்லை, எல்லைகளை பாதுகாப்பிலும் கோட்டை விட்டுட்டாங்க. சீனாக்காரன் பக்கத்துல, பூட்டான் பக்கத்துல தனி கிராமமே அமைச்சுக்கிட்டு இருக்கிறான். சுத்தி இருக்கக்கூடிய மாலத்தீவு காரி துப்புது, இலங்கை மதிக்க மாட்டேங்குது, சீனாக்காரன் கூட கை கோத்துக்கிட்டு இருக்கான், நேபாளம் மதிக்க மாட்டேங்கிறான். இப்படி சின்ன சின்ன நாடுகளில் கூட செருப்படி வாங்கிக்கிட்டு இப்படி ஒரு கேவலமான அரசாட்சியை நீங்கள் நடத்தி தான் ஆகணுமா? இது வட இந்திய சங்கிகளுக்கு புரிவதே கிடையாது. அவங்களாம் படிச்சிருந்தா தானே, தற்குறிகளாச்சு, அவனுங்களுக்கு எப்படி புரியும்? அப்போ தேசத்தை மிகப்பெரிய ஒரு அழிவு பாதைக்கு இவர்கள் கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய விளைவுகள் இன்னும் 5 வருடத்தில் நிச்சயமா தெரியும். இந்த தேசம் சிக்கி சீரழிஞ்சு சின்னாபின்னமா ஆக போது, அதுல நம்ம தமிழகம் சேர்ந்து அழிய போகிறது, இவனுங்க கூட இருக்கிற பாவத்துக்கு. அப்போ இத்தகைய எதேச்சதிகார போக்கை இந்த தேச மக்கள் ஒருபோதும் அனுமதித்து விடக்கூடாது. மீண்டும் ஒரு தேர்தலில் பிரதமராக மோடி அவர்கள் வந்துவிட்டால் இந்த தேசத்தை காப்பாற்ற யாராலும் முடியாது. தேர்தல் முறையே இருக்காது, ஜனநாயக முறையே இருக்காது, அதிபர் முறைதான் இருக்கும். அதுதான் அவர்களுடைய இலக்கு. அரசியல் அமைப்பு சாசனம் நடைமுறையில் இருக்காது. இதற்கான அத்தனை வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ 90 எம்பிகளுக்கு மேல வந்து இடைநீக்கம் செஞ்சு வச்சிருக்கிறீங்க. இவர்கள் இல்லாமல் எத்தனை மசோதாக்களை நீங்க நிறைவேற்ற போறீங்க? எத்தனை மக்கள் விரோத சட்டங்களை நீங்க நடைமுறைப்படுத்த போறீங்க, நிறைவேற்ற போறீங்க? இதெல்லாம் கேள்விகளா இருக்குது இல்லையா? ஒரு எதிர்க்கட்சி என்பது ஒரு தேசத்தினுடைய ஆத்மா அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அதிகாரம் ஒருவனுடைய கைகளுக்கு வந்து விட்டால் அவன் சொல்வதுதான் சட்டம்ன்ற மமதை போதை தலைக்கு ஏறி ஆடுவான். அவனை கேள்வி கேட்பதற்கு ஒரு ஆள் இருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சாக்க அவனுடைய ஆட்டம் குறையும். இப்ப அதை இல்லாத அளவிற்கு பண்ணுவதற்கான சதி வேலைகளை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே பொதுமக்களே, நீங்க நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். எவனுக்குனாலும் ஓட்டு போடுங்க, யாருக்கு ஓட்டு போடணுன்றதை விட எவனுக்கெல்லாம் ஓட்டு போடக்கூடாது என்பதை நீங்க தெளிவாக புரிந்து வைத்துக் கொள்ளுங்க. நாடாளுமன்ற தேர்தல் வருது. உங்களுடைய வாக்குகளின் மூலயமாக இத்தகைய சாதிய மதவாத சக்திகளை முறியடிக்க வேண்டிய கடமை நம்முடைய ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. நன்றி.